நம்ம இதே மாதிரி ஒரு காணொலி வந்து ஏற்கனவே மேக் பண்ணியிருந்தோம் இல்லையா? பட் ஆனால் அதை வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து அதை நீக்கிட்டோம். இதுவும் எக்ஸாக்ட்லி அதே மாதிரி சேம் காணொலி தான். பட் ஆனால் இந்த காணொலி நாங்கள் வந்து நீக்க மாட்டோம். ஏன்னா இந்த காணொலியில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய பர்சனல் meditation techniques இதில் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். சரியா? இந்த காணொலி வந்து ஏன் மெயினாக நாங்கள் போடுறோம் அப்படின்னா, எங்ககிட்ட நீங்கள் வந்து சில டவுட்ஸ் கேட்குறீங்க இல்லையா, சந்தேகங்கள் கேட்குறீங்க இல்லையா, தியானத்தை பற்றி இது சொல்லிக் கொடுங்க அது சொல்லிக் கொடுங்கன்னு சந்தேகங்கள் கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு ஒசரம், அவங்களுக்காக தான் வந்து இந்த காணொலியை வந்து நாங்கள் வந்து மேக் பண்ணுறோம். ஏன்னா இதில் சில விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயங்கள் வந்து யாருக்காவது அது தேவைப்படும் இல்லையா, அதனால் நம்ம வந்து கொடுத்து தான் ஆகணும். நம்மக்கிட்ட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து கம்மியாக இருக்கலாம், வியூஸும் கூட கம்மியாக போகலாம். அதுக்காக நம்ம வந்து நல்லது செய்கிறதுக்கு கால நேரமெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்கக்கூடாது. நிறையா பேர் வரட்டும், நம்ம நல்லது செய்யலாம், நல்ல வீடியோ போடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. நல்லது செய்கிறதுக்கு நல்ல நேரம் பார்க்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நல்லதை வந்து உடனே நம்ம வந்து அதை செஞ்சிடணும். அதனால் உங்களில் யாராவது ஒருத்தர் எங்கள் கண்களுக்கு மாணிக்கமாக தெரிஞ்சிங்க அப்படின்னாலும் உங்களை வந்து கரை சேர்க்கிறதுக்கு நாங்கள் வந்து என்ன வேணும்னாலும் செய்வோம். சரியா? அதனால் இதில் சில பல தியான யுக்திகள் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், பாருங்கள். உங்களுக்கு இது பயனுள்ளதாக அமையும். மெயினாக meditation பயில்றவங்களுக்கு இது வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த காணொலியில் அடுத்தடுத்த பாகங்கள் வரும், அதையும் பொறுமையாக கேளுங்க. சரியா?
ஐயா லைன்ல இருக்காரு. சரி, ஐயா தான் பேசி கனெக்ட் பண்ணிடவா?
ஆ.
ஐயா கனெக்ட் பண்ணிட்டேன்.
ஹலோ.
ஹலோ.
அன்பரே.
நண்பரே, ஐயா வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் ஐயா.
அன்பர். வணக்கம் அன்பரே, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா?
ஆ.
பயிற்சி எதுவும் பண்றீங்களா? ஸ்டார்ட் பண்றீங்களா?
ஆ, அது போயிட்டு தான் ஐயா இருக்கு.
ஆ ஆ
ஏதாவது மாற்றங்கள், உணர்வுகள்?
இது ஒரு நாள்லயே வித்தியாசம் நல்லா தெரியுது.
மனசோட உணர்வுல ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சதுங்களா உங்களுக்கு?
நான் வழக்கம் போல பண்றதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
இது வந்து இந்த கண்கள் கீழே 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 தானே கண்களை சொருகணும் நீங்க சொல்றதுல.
வித்தியாசம் இருக்கு அன்பரே. ஆமா.
கீழ் நோக்கி பார்க்கணும், மூக்கு நுனியை நோக்கி பார்க்கணும்.
கீழ் நோக்கி பார்க்கணுங்கும் போது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து நம்ம பொறிகளால் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலா அது வந்து புலனால் பார்க்குற மாதிரி மாறணும்.
ம். ம்.
பார்வை கீழே தான் இருக்கணும்.
ம்.
ஆனா அதுல வந்து காட்சிகளோ இதுவோ நம்மளுக்கு தென்படக்கூடாது.
ம்.
ஓகேங்களா? புலனால் நம்ம அதை கீழ் நோக்கி கொண்டு போற மாதிரி இருக்கணும். அது படிப்படியா பண்ண பண்ணதான் அது மாறி வரும்.
எது தென்படக்கூடாதுன்னு சொல்றீங்க?
பார்வை.
பார்வையா? முழுசா பார்க்க கூடாது, கண்ணு முழுசா நம்ம பாக்குற மாதிரி பார்க்க கூடாது, அப்படிதானே?
ஆமா, அந்த மாதிரி பார்க்கக்கூடாது.
அந்த மாதிரி கிடையாது, நான் அந்த மாதிரி பார்க்கல.
ஆமா. ம்.
எப்ப நண்பரே,
ம்.
நம்ம பார்வை கீழ் நோக்கி இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்னா, கண்ணை மூடி இருப்போம்.
ம். ம்.
கண்ணை மூடிக்கிட்டு நம்ம வந்து கீழே பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
அந்த பார்த்தல்ங்கிற ஒரு செயல் அங்க நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அதாவது நம்ம உணரணும் அப்படிங்கிற ஒரு செயல் மட்டும் தான் நம்ம பயிற்சியில இருக்கும்.
ம்.
இது வந்து அடிஷ்னலா இன்னொரு ஒரு செயலை, ரெண்டு செயலா அங்க நடக்கும்.
ம்.
அப்போ உணர்தல்ங்கிற செயலை விட பார்த்தல்ங்கிற செயல் வந்து தீவிரமாகும்.
ஆ. ஆமா.
அப்படி தீவிரமாச்சு அப்படின்னா கண்ணில் வந்து ஒரு அழுத்தம் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு அழுத்த நிலை ஏன் வருதுன்னா, நம்ம பார்த்தல் அப்படிங்கிற செயலை அங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
ம்.
ஒரு மாதிரி கண்ணு ஒரு மாதிரி
அப்படின்னா அங்க பொறி, அப்படின்னா அங்க என்ன அர்த்தம்னா அங்க பொறி வேலை செஞ்சு, ஆமா, ஒரு அழுத்தம் ஒரு வெப்பம் கலந்த ஒரு நிலையில இருக்கும்.
கண்ணு ஒரு மாதிரி ப்ரெஷரா இருக்கும்.
ம்.
அப்ப அங்க வந்து பொறி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, புலன் வந்து அது அந்த செயல இல்ல, பொறி தான் அந்த அங்க இயங்கிட்டு இருக்குங்கிறது அவனுக்கு அதுதான் அடையாளம்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பயிற்சியில பொறியோட செயல்கள் எல்லாம் நிப்பாட்டிட்டு புலனோட செயலுக்கு வரணும்.
ம்.
அதுக்கப்புறம் புலனோட செயலை அடையாளமாக்கி அப்புறம் புலனோட இயக்கத்தையும் நம்ம நிப்பாட்டணும்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அதனாலதான் இந்த பார்க்கும்போது பார்வை கீழே இருக்கணுங்கிறத இதுக்காக என்ன பண்ணுவோம்னா, நம்ம கீழேயே நம்ம பார்க்க பார்க்க அங்க பொறிதான் வேலை செஞ்சு. அதனால தான் அந்த பார்வையில வித்தியாசம் இருக்கும்.
அப்புறம்
நீங்க குறிப்பிட்டு பார்வை கீழே இருக்கணுங்கிறதுக்காக நீங்க உத்து உத்து கீழே பார்த்துட்டு இருந்தோம்னா அங்க ரியாக்ஷன் வேற மாதிரி ஆயிடும்.
ம். அது எப்படின்னா, நம்ம தியானத்துல உட்காரும்போது கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் நமக்கு பார்வை தன்னால கீழே வரும்.
அது எப்ப கீழே வரும்னா, எண்ணங்கள் இல்லாம இருந்தா தான் பார்வை கீழே வரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
எண்ணங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்வை கீழே திரும்பவே திரும்பாது, அது மேல் நோக்கி தான் போயிட்டே இருக்கும்.
திரும்ப எண்ணங்கள் தன்னாலே அது வந்து ஒடுங்க ஆரம்பிக்கும் ஒரு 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 கொஞ்ச நேரத்துல. அப்ப தன்னால அந்த பார்வையானது இப்ப இது மாறும்.
ஆமா. ஏன் பார்வை கீழ் நோக்கி வைக்கணும்னு சொல்றேன்னா, இப்போ நீங்க பயிற்சி பண்ணும்போது கீழ் நோக்கி வச்சு பழகினாதான் ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு அப்புறம்
ம். ம். ம்.
உங்க உணர்வு கண்ணை உங்களால மூட முடியும்.
ம்.
இப்ப இந்த கண்ணு வந்து பொறிக்கான புறக்கண்ணு.
ம்.
ஓகேங்களா?
ம்.
புலனு கண்ணு வந்து அகக்கண்ணு, அது வந்து உணர்வுல இருக்கும்.
ம்.
எப்போ உணர்வு கண்ணை உங்களால மூட முடியுதோ, உங்க கண்ட்ரோல்ல எப்போ அந்த உணர்வால உள்ள உள்ள அகக்கண்ணை மூட முடியுதோ அப்பதான் வந்து உங்களுடைய அகநான் உங்களுக்குள்ள உங்களை நீங்க அடையாளம் காண முடியும்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து நீங்க பயிற்சி பண்ணும்போது நீங்க இருக்கிறீங்கிற அந்த இருப்பு மட்டும்தான் உங்களுக்கு அடையாளமாகும்.
ஆமா.
ஆனா உங்களுக்குள்ள நீங்களே உங்களை உணரணும் அப்படிங்கும்போது அங்க இந்த உணர்வு கண் மூடுனா தான் அந்த நிலைப்பாடு உண்டாகும்.
ம்.
இப்ப நம்ம கண்ணை மூடுறோம், கண்ணை திறந்துருக்கோம், நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற காட்சிகள் நமக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு.
ம்.
கண்ணை மூடிட்டோம்னா இந்த வெளியே பாக்குற காட்சிகள் தடைப்பட்டுச்சுன்னா உள்ள எந்த காட்சியும் வரக்கூடாது தானே, தெரியக்கூடாது தானே.
ஆமா. ஆமா.
ஆனா கண்ணை மூடினா நமக்கு உள்ள காட்சிகள் தெரியுதே, எதனால?
ம். ம்.
ஏன்னா உள்ள நம்ம உணர்வு கண்ணு திறந்தே கிடக்கு.
ம்.
அந்த உணர்வு கண்ணு திறந்து இருக்க இருக்க அங்க காட்சிகள் எண்ணங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
எப்போ அந்த உணர்வு கண்ணை நீங்க மூடுறீங்களோ காட்சிகள் தடைபட ஆரம்பிக்கும். காட்சிகள் தடைபட ஆரம்பிக்குது அப்படின்னாலே எண்ணங்களோட ஆதிக்கம் படிப்படியே குறைஞ்சிரும்.
அந்த உணர்வுகள் அதுவாதானையா, அது அதுவாதானே நிக்கும். நம்ம வந்து இழுத்து புடிச்சு அதை நிப்பாட்ட முடியாது. கொஞ்ச நேரத்துல அதுவாவே நிக்கும் தானே.
அதை நம்ம பழக்கப்படுத்தணும் நண்பரே.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, மனசை வந்து மனதோட செயல்பாடு எதையா ஒன்று பிடிச்சிட்டே இருக்கிறது, பிளஸ் ஒரு செயலை செஞ்சுன்னு அதையே ரிப்பீட்டா பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
எண்ணத்துல இருந்து மனசை பிரிச்சு உணர்வு பக்கம் நம்ம பழக்கப்படுத்தணும்.
ம்.
அப்போ அது அது உணர்வே உணர்றதே மனதோட இயல்பா மாறுற வரைக்கும் நம்ம தான் அதை மனசுக்கு அடையாளம் காட்டிக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
இப்போ உணர்வு உட்காந்துருக்குறோம், ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு உணர்வு நம்ம கையிலே காலிலேயோ வருது.
ம். ம்.
அதை நல்லா ஞாபகப்படுத்தி வச்சுக்கிட்டு அந்த உணர்வு கொஞ்ச நேரத்துல காணாம போயிடும்.
ம். ம்.
ஏன்னா ஒரு எண்ணங்கள் வந்துச்சுன்னா அந்த உணர்வு காணாம போயிடும்.
ம்.
அப்ப என்ன பண்ணோம், மறுபடியும் நம்ம தான் அந்த உணர்வை கொண்டு வரணும். மறுபடியும் அந்த உணர்வு எப்படி இருந்து நம்ம நினைச்சு பார்த்துட்டு அந்த உணர்வு வந்துடும்.
ம்.
அப்ப உணர்வு வந்ததுக்கப்புறம் மனசு அந்த உணர்வை பிடிக்க ஆரம்பிக்கும்.
இப்ப ம்.
இப்படி மனசு உணர்வு பக்கமே இருக்க வைக்கிறதுக்காக உணர்வை நம்ம ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம். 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 ம்.
ரீகால் பண்ணி பண்ணி மனசு வந்து அந்த உணர்வை பிடிச்சு அட் ப்ரெசன்ட்லேயே நிகழ்காலத்தை நிக்க வைக்கணும். இப்படி மனசை உணர்வுல திருப்பி திருப்பி பழகுனதுக்கு அப்புறம் நிகழ்காலத்தை நிக்க ஆரம்பிக்கும் போது நிகழ்காலத்துல கிடைக்கக்கூடிய அந்த ஆற்றலை மனசு எப்ப உணருதோ அதுக்கப்புறம் மனசு நிகழ்காலத்தை நிக்க ஆரம்பிச்சிடும்,
ம். ம். ம்.
வெளியே போகாது.
ம்.
நீங்களே வாண்டடா எதையாவது பத்தி யோசிங்கனாலும் அது ஈடுபடாது.
ம்.
ஏன்னா நிகழ்காலத்துல கிடைக்கக்கூடிய ஆற்றல் வரவு, அதுல அது கிடைக்கிற அந்த அமைதி நிலை வந்து மனசுக்கு ஏகாந்தமா இருக்கும். அது பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த நிலை வர்ற வரைக்கும் நம்மளோட செயலை தான் நம்ம மனசுக்கு வந்து உணர்வை காட்டிக்கிட்டே இருக்கும்.
இப்ப நீங்க இதை சொன்னீங்கல்ல, இதை கொஞ்சம் இன்னொரு முறை சொல்ல முடியுமாய்யா?
இப்போ பொதுவா எடுத்துக்கிட்டா அப்படின்னா, சரி நம்ம டாபிக்கே வரோங்க.
ஆ. ம்.
இப்போ ஜென்ரல் நம்ம எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம மக்களுக்கு என்ன ஒரு விழிப்பு நிலையை உருவாக்குறதுக்காக முயற்சி பண்றோம்.
ம், ம். ம். ஆமா.
ஓகேங்களா?
ஆமா.
இப்போ மனித இனம் வந்து ஒரு ஒரு இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகி நிற்கிது.
ஆ.
அதுல ஸ்ட்ரகிள் ஆகி நிற்க, அதுல மாட்டிக்கிட்டு இருக்குதுங்கிறதே தெரியாத அளவுக்கு அது மாட்டிக்கிட்டு இருக்குது.
ஆமா.
ஓகேங்களா? அப்படி மாட்டிக்கிட்டு இருந்தாலும் மனித இனத்தை ஒரு இனம் வந்து பாதுகாத்துட்டு இருக்கு, காப்பாத்திக்கிட்டு இருக்குது.
ஆமா. ம். ஆமா. சரி.
ஓகேங்களா?
ம்.
இப்போ மனித இனம் வந்து தேர்ட் டைமென்ஷன்ல சிக்கிக்கிட்டு இருக்குது.
ம்.
மனித இனத்துக்கு ஆதரவா இருக்கிறவங்க, மனித இனத்தை வந்து கைப்பற்றணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் தேர்ட் டைமென்ஷனுக்கு மேல உள்ள டைமென்ஷன்ல இருக்கிறாங்க. இப்போ ஃபோர்த் டைமென்ஷன்ல இருக்காங்கன்னு வச்சுப்போமே, ஃபோர்த் டைமென்ஷன்ல இருந்து தான் நம்மளுக்கு சப்போர்ட்டும் வருது, நம்மளை ரூல் பண்றவங்க அதுல தான் இருக்கிறாங்க.
ம்.
டைமென்ஷனை பொறுத்த வரைக்கும்
ம்.
ஒரு டைமென்ஷன்ல இருந்து ஹையர் டைமென்ஷனை வந்து பிடிக்க முடியாது, உணர முடியாது.
ம்.
லோயர் டைமென்ஷன் உள்ளதை பிடிக்க முடியும், உணர முடியும்.
ம். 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 ம்.
இப்போ தேர்ட் டைமென்ஷன்ல இருக்கிற நம்மளால செகண்ட் டைமென்ஷனையும் ஃபர்ஸ்ட் டைமென்ஷனையும் அக்சஸ் பண்ண முடியும்.
ம். ம்.
ஃபோர்த் டைமென்ஷனை நம்மளால புரியவே முடியாது.
ஆமா.
இப்போ நம்ம வந்து நமக்கு ஆதரவா இருக்கிறவங்கள, நம்மளை ரூல் பண்றவங்கள, நம்ம சிக்கிட்டு இருக்க நிலையை விட்டு நம்ம உடச்சி வெளியே வரணும் அப்படின்னா நம்ம தேர்ட் டைமென்ஷனை பிரேக் பண்ணணும்.
ம். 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 ம்.
கான்செப்ட் புரியுதுங்களா?
ஆ, புரியுது, புரியுது, புரியுது.
ஓகே. இப்போ தேர்ட் டைமென்ஷன் நம்ம பிரேக் பண்ணணும் அப்படின்னா தேர்ட் டைமென்ஷன் நமக்கு என்ன நடக்குது,
ம்.
நம்ம எப்படிலாம் சிக்கிக்கிட்டு இருக்கோம்,
ம்.
இது நமக்கு தெரிஞ்சாதான் அதுக்கான வழியை பார்த்து நம்ம போக முடியும்.
ஆமா.
ஓகேங்களா? அப்போ தேர்ட் டைமென்ஷன்ல இருக்கக்கூடிய நம்ம எந்தெந்த வழியில நம்ம லாக் ஆகியிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது சில ஆக்கிரமிப்புகள்.
ஆமா. ம். ஆ, ஆ, ஆ.
ஓகேங்களா? அது வந்து தமிழ் வேதத்துல மாதவ கோபால ஐயா வந்து ஒரு 10 விதமான ஆக்கிரமிப்புகள் சொல்லியிருப்பாங்க.
ஆ.
அதாவது எண்ணத்தால் ஆக்கிரமிக்கிறது,
ம்.
உயிரை ஆக்கிரமிக்கிறது, ஆன்மாவால் ஆக்கிரமிக்கிறது, நம்ம சுவாசத்தை ஆக்கிரமிக்கிறது,
ம். ம்.
நம்மளோட சுவாச நாடி, அதுல ஒரு நாடி இருக்கு, அதை ஆக்கிரமிப்பு. இப்படி சில ஆக்கிரமிப்புகளை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இதுல மெயினா நம்மளை ஆக்கிரமிப்பு பண்றது வந்து ரொம்ப இலகுவா எல்லாரையும் பண்றது வந்து எண்ணங்களை, நம்மளோட எண்ணங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு அவங்க எப்படி செயல்பட நினைக்கிறாங்களோ அப்படி நம்மளை செயல்படுத்துறாங்க. ஓகேங்களா? அப்புறம் நம்ம எண்ணத்தின் மூலம் எப்படி நம்ம ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சாதான் நம்ம அதுல இருந்து மீண்டு வர முடியும்.
ஆமா.
இப்ப ஜென்ரலா பாத்தீங்கன்னா நம்மளோட லைஃப் எப்படி இருக்கு, நம்மளோட தன்மை எந்த மாதிரி இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்களேன். அப்புறம் ஏது பண்றோம், தான் இருக்கிறாமா இல்லையாங்கிற அந்த கேள்விக்கு விடையே தெரியாத அளவுக்கு தான் நம்ம இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு கடல் தண்ணி எடுத்துப்போம். கடல் தண்ணின்னு எடுத்துட்டா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
கடல் தண்ணி எடுத்துட்டா உப்பு தான் ஞாபகத்துக்கு வரும்.
உப்பு தான் ஞாபகத்துக்கு, கரெக்ட். ஆனா அங்க உப்பு தெரியுதா கடல் தண்ணியில?
தெரியாது.
தண்ணி தான் இருக்கு. உப்பு தண்ணியோட கலந்து தன்னுடைய தன்மையை இழந்து நிக்குது. ஓகே, இங்க உப்புங்கிறத தான் நான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த தண்ணிங்கிறது எண்ணங்கள். இப்ப நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னா கடல் தண்ணி மாதிரி உப்பு தண்ணியோட கலந்து தன்னுடைய இயல்பே உப்புங்கிறதை மறந்து தண்ணின்னு மாறி போச்சு. இப்ப அதே மாதிரிதான் நம்ம நான்கிற நம்மளோட நினைவை இழந்து எண்ணத்தோடு எண்ணமா கலந்து எண்ணமாவே இருக்கிறோம். எண்ணத்தோடு எண்ணமா கலந்து இருக்கனாலதான் நான் அப்படிங்கிற இருப்புத்தன்மை, தன் உணர்வு இல்லாம, சுய உணர்வு விழிப்புணர்வு இல்லாம எண்ணம் என்ன சொல்லுதோ அது பிரகாரம் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மள ரூல் பண்றவங்க இந்த எண்ணத்தின் மூலியம் தான் நம்மள மோஸ்ட் ஆஃப் பீப்புளை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. சாதாரண இருக்கிற பொது மக்கள் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் அவங்க அட்டாக் பண்றது இந்த எண்ணத்தின் மூலம் தான்.
ஆமா.
அதுக்கப்புறம் உயிர் ஆக்கிரமிப்பு, ஆன்ம ஆக்கிரமிப்பு எல்லாம் வந்து நம்மள மாதிரி meditation பண்ணி போறவங்ககிட்ட தான் அவங்க பயன்படுத்துவாங்க.
ஆமா.
சாதாரண மக்கள்கிட்ட இது பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. அப்போ எப்படி உப்பு தண்ணியில கலந்து கடல் தண்ணியில தண்ணியாவே மாறி இருக்குதோ அதே மாதிரி நம்ம எண்ணத்தோடு எண்ணமா கலந்து நான் அப்படிங்கிற நம்மளுடைய அடையாளத்தை இழந்து துளைத்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம அடையாளத்தை மீட்டெடுக்கணும்.
ம்.
எப்படி கடல் தண்ணியில இருந்து உப்பை பிரித்து எடுக்கிறாங்க,
ம்.
அந்த கடல் தண்ணியை நல்ல வெயில சுத்தி இருக்கும் வெயில காய விட்டு தண்ணியெல்லாம் எவாபரேட் ஆனதுக்கப்புறம் ஆவியானதுக்கு அப்புறம் அந்த உப்பை சேகரிக்கிற மாதிரி எண்ணத்தோட எண்ணமா கலந்து இருக்கிற நம்ம தியானம் அப்படிங்கிற ஒரு முறையில உட்காந்து எண்ணத்துல இருந்து மனச உணர்வு அப்படிங்கிற ஒரு கருவியை பயன்படுத்தி மனசை பிரிக்கிறோம்.
ம். ம். ஆமா. ம். ம்.
ஓகேங்களா? எப்படி வந்து தண்ணில இருந்து உப்பை பிரிக்கிறதுக்கு வெப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க இருக்குதோ அதே மாதிரி இந்த தியானத்துல நம்ம உணர்வு அப்படிங்கிற ஒன்றை பயன்படுத்தி எண்ணத்தோடு கலந்து இருக்கிற நான் என்கிற நம்மளுடைய இருப்பை நம்ம மீட்டெடுக்கிறோம்.
ம். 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 ம்.